அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 5/11/2025 ஆண்டு நவம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இந்த நாளை நம்ம அழகா சமாளிச்சிடலாம். அந்த வகையில இந்த நாள் பௌர்ணமி தினங்க. ஸோ தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா? இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன, பௌர்ணமி அப்படின்னாவே நம்ம திருவண்ணாமலைக்கு போகணும், கிரிவலம் போகணும். ஆமாங்க, சிவனை வழிபாடு செய்யுங்க, கிரிவலம் போங்க, ரொம்ப நல்லதுதான். இதையும் தாண்டி இந்த நாள்ல உங்களுக்கு இந்த வழிபாடு செய்வதால இன்னும் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும்னு நான் சொல்றேன். யாரை வழிபாடு செய்யணும்? துர்கா தேவியை வழிபாடு செய்வதால. யாரெல்லாம் வந்து பௌர்ணமி நாள்ல முறைப்படி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறங்களோ உடைய துன்பங்கள் எல்லாமே அழிக்கப்படுங்க. அதற்கு இந்த தாய் பொறுப்பேற்பாங்க. பௌர்ணமி தினத்துல பூர்ண பக்தியோட முறைப்படி பூஜை செஞ்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு கிரக தோஷங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் உண்டு. நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழலாம். ஸோ பௌர்ணமி தினத்துல அம்பிகை வழிபாடுமே மிகவும் சிறப்புங்க. இது வந்து சித்தர்கள் சொன்னது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ சக்கர நாயகியான ஆதி பராசக்தி 16 நித்தியையாக மகா திரிபுர சுந்தரியாக பூரண ஒளியோட பௌர்ணமி அன்று காட்சி தருவாங்க. சரிங்களா? ஒளிமயமான அன்னை தேவி பராசக்திய இந்த ஒளிமயமான பௌர்ணமி தினத்துல நம்ம பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சோம்னா அன்னையினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்குங்கிறது விசேஷமான பலனை நமக்கு கொடுக்கும். இதுல இந்த பௌர்ணமி தினத்தை நீங்க வழிபாடு செய்யறது மனுஷனுடைய அறிவு, புத்தி, மனம் மற்றும் நம்முடைய சரீரத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே ஒரு தெளிவு பெறும். பௌர்ணமியில தேவி வந்து ஸ்ரீ சந்திரிகா என்ற பெயரோட பிரகாசித்து அருள்பாலிப்பாங்க. துர்கா தேவியுமே பௌர்ணமியில முறைப்படி வழிபாடு செஞ்சோம்னா நம்ம விரும்பியது எல்லாமே நிறைவேறும். குறிப்பா அந்த புதன்கிழமையில அம்பிகையை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னு தெரியுமா? பௌர்ணமி தினத்துல பச்சை பட்டாடை அணிவித்து முல்லை, அதாவது நறுமணம் உள்ள மலர்களால அலங்காரம் பண்ணி, அதே நறுமணம் உள்ள மல்லிகை மலர்களால அர்ச்சனை பண்ணி, பால் பாயசம், பலரசங்கள், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் நிவேதனமா வச்சு படைச்சு அறிவு வளரணும், கல்வியில அளப்பரிய முன்னேற்றம் கிடைக்கணும், என்னுடைய ஞாபக சக்தி அதிகமாகணும், சந்தான விருத்தி கிடைக்கணும், கடன் தீரணும், கிரகதோஷங்கள் விலகணும், பில்லி சூனியம் தீரணும், வறுமை நீங்கணும், இப்படி எல்லாம் சொல்லி வேண்டுங்க. சகலவித தடைகளும் நீங்கி எல்லா விதங்களும் வெற்றிகள் தரும். குறிப்பா தேர்வுகள்ல கூட வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? பணவரவு அதிகமாகும், வராத கடன் திரும்ப கிடைக்கும், இதோட நோயில்லா வாழ்வு கிடைக்கும். பௌர்ணமி தினத்துல பூர்ண பக்தியோட முறைப்படி பூஜை செஞ்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு கிரகதோஷங்கள்ல இருந்து விடுபட்டு நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். விதியென்ற நமது வாழ்க்கையை வந்து மதியென்ற சந்திரனுடைய துணை கொண்டு நம்ம மாற்ற முடியும். அதாவது விதியை மதியால் வெல்லலாம். அதாவது இந்த நாள்ல கட்டாயம் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, துர்காதேவி வழிபாடு பண்ணுங்க, அம்பிகை வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ஸோ இந்த நாள்ல தெய்வத்துக்கிட்ட உங்க மனசையும் உங்களுடைய உண்மையான பக்தியும் ஒப்படைங்க. இதை தாண்டி வேற எதுவுமே உங்களுக்கு பெருசா பலன் கொடுக்காது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். வழிபாடு சொல்லியாச்சு, நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லியாச்சு, இந்த வழிபாட்டுக்கு உண்டான பலன்களையும் நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இதோட இந்த நாளுடைய பலன் அப்படிங்கிறது இப்பதான் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த நாளுங்கிறது உங்களுக்கு உற்சாகமான நாளா தொடங்குதுங்க. தாய் வழி உறவுகளால செலவு வரும். ஆனால் செலவுகளை நீங்க சந்தோஷமா பண்ணுவீங்க. அதே போல உங்களுடைய வீட்டுல பிள்ளைகள் கேட்டதை வாங்கி கொடுப்பீங்க. இதை அடுத்து உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. எதை செய்தாலும் சரி பிற்பகலுக்கு மேல தொடங்குனீங்க அப்படின்னாக்கா முயற்சிகள் கூட இன்னைக்கு செஞ்சு பார்க்கலாமே, இன்னைக்கு தொடங்கி பார்க்கலாமே, இன்னைக்கு வந்து நீங்க போய் பார்க்கலாமே, இந்த மாதிரி முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமா முடியும். மாலை நேரத்துல உங்களுடைய பிள்ளைகள் கூட கலந்து ஆலோசித்து சில முக்கியமான முடிவுகளை ஒண்ணு எடுப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க விற்பனைக்கும் லாபத்திற்கும் குறைவு இருக்காதுங்க. இதோட குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. புதியவனுடைய நட்பால உற்சாகம் அடைவீங்க. வியாபாரத்துல வேலையாட்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. உத்தியோகத்துல உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. சொல்லப்போனா இந்த நாள்ல உங்களுக்கு திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கு. கவனமா செயல்பட வேண்டிய நாள் தான். காரியங்கள் நடைபெற கொஞ்சம் தாமதப்படுற மாதிரி இருக்கும். ஆனா முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும். இன்னைக்கு அந்த வேலையை முடிச்சிருவீங்க. வியாபார போட்டிகள் அதிகமாகுதுங்க. தனவரல இந்த தடைகளுமே விலகுது. கூடவே எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதை உணர்ந்து அதுக்கு தகுந்தாற் போல ஒரு சின்ன தொகையை வந்து சேமிக்க தொடங்குவீங்க. அதே போல கணவர் வழி உறவுக்காரங்க வீட்டுக்கு வந்து போவாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு பெருகுது. இருவருமே இணைந்து எந்த ஒரு முடிவா இருந்தாலும் சேர்ந்து எடுங்க. இதோட இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் வந்து அவங்க நினைச்ச பாடப்பிரிவுகள்ல சேருவதற்கு நல்ல மதிப்பெண்களை பெற முயற்சி பண்ணுவாங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்பு வழங்கப்படுங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போங்க. எதிர்பார்த்த கல்வி நிறுவனங்களை மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவுன்சிலிங் மூலமா இடம் கிடைக்கும். இதை அடுத்து ஆரோக்கியத்துல கவனம் தேவைன்னு சொன்னேன். கூடுமான வரைக்கும் வெளியிடங்களை சாப்பிட்றதை தவிர்த்துக்கோங்க. எப்பவுமே வந்து பண விஷயத்துலயும் சரி, உணவு விஷயத்துலயும் சரி சிம்மராசி ரொம்ப கவனமா இருக்கணும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோங்க உயர் அதிகாரிகள் மதிச்சு நடந்துப்பீங்க. காதல் கண் சிமிட்டும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகுது. வாகன கடன்ல இருந்து ஒரு பகுதியை அடைப்பீங்க. உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகளுக்கு உதவிகள் கிடைக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குது. இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியத்தை முடிச்சு காட்டுவீங்க. மகிழ்ச்சி அடைவீங்க. பண பற்றாக்குறை இன்னைக்கு சுத்தமா இருக்காது. குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கம் வீட்டார்கள் வந்து உதவி செய்வாங்க. குடும்ப தலைவர்களுக்கு உடல் நலன்ல கை கால் மூட்டு வலி வந்து போகுங்க.
இதோட இன்னைக்கு இயற்கை வைத்தியரை நாடுவது நல்லதுங்க. வியாபாரம் செழிப்பா இருக்கும். பெற்றோர் வந்து உடைய வளர்ச்சியை பார்த்து பூரிப்பு அடைவாங்க. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாக போகுதுங்க. அதாவது கனவு கண்ட மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும். இந்த குடும்ப தலைவியில பொறுத்த வரைக்குங்க உங்களுடைய உறவுக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. இதோட தேகம் பளபளக்கும். சுயதொழில் செய்றவங்களுக்கு நல்ல லாபத்தை அடைவீங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கராரா இருங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வருதுங்க. ஆதலால ஒரு பகுதியை வித்துட்டு கடனை வந்து சுத்தமா அடைச்சிட போறீங்க. நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் வாக்குவாதம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால விட்டு கொடுத்து போங்கன்னு முன்னாடி சொன்னேன். பொறுமையை கையாளுங்க. கடன் சுமையை எண்ணி கவலைப்பட வேணாம். அதை அடைக்கிறதுக்கான வழியை வந்து கடவுள் கொடுப்பாங்க. உத்தியோகத்துல கொஞ்சம் வேலை பளு இருக்குங்க. இருந்தாலும் கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுப்பாங்க. இதோட குடும்ப வாழ்க்கையிலேயே கணவர் உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. மாமியாருடைய உடல்நலம் சிறப்பா இருக்கும். வீட்டு செலவுகள் வழக்கத்துக்கு மாற கொஞ்சம் அதிகமாகுங்க. ஆனாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு கையில பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. இன்னைக்கு பணப்பற்றாக்குறையெல்லாம் இன்னைக்கு சுத்தமா கிடையாது. மேலும் இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுதுங்க. புது பொருள் சேர்க்கை உண்டாகுது. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. தொழில் வியாபாரத்துல மந்த நிலை நீங்குதுங்க. இதோட இன்னைக்கு எதிர்பாராத சில வரவுகளால கையிருப்பு அதிகமாகும். இதோட இன்னைக்கு மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. உத்தியோகத்துல உடைய வேலையை வந்து துரிதமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. கடன் சார்ந்த நெருக்கடிகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. சமூக பணிகள்ல புதிய அனுபவங்கள் கிடைக்கும். தேக நலன்ல அக்கறை தேவை. புதிய பயணங்களால மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல நாளுங்க. கையில வந்து பணம் வரக்கூடிய அளவுக்கு விளைச்சல் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல அரசியல்லையுமே சிறப்பான நாள் தான். மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போல பெற்றோர் வகையிலும் சரி, ஆசிரியர் வகையிலும் சரி நல்ல ஆதரவு கிடைக்கும். இருந்தாலும் சக மாணவர்கிட்ட பார்த்து பக்குவம் பழங்க. தப்பான நண்பர்களை விட்டு விலகி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி பணத்துக்கு குறைவில்லை. எடுத்த காரியங்கள் சிறப்பாக முடியும். நீங்க நினைக்கிறது இன்னைக்கு நடக்குங்க. நடக்கிறதும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இதோட நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாளை சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், புறம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 பேரையும் நம்ம மொத்தம் பொதுவாக என்ன சொல்றோம், சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம். இந்த நாள்ல உங்க கையிருப்பு அதிகரிக்கக்கூடிய நாளுங்க. நிதானமாக செயல்பட வேண்டிய அளவு இருக்கு. பிறருடைய வழக்கமான வேலைகள்ல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பிறர் விஷயத்துல ஈடுபட வேணாங்க. நீங்க ஒன்று உங்க வேலை ஒன்றுன்னு இருக்கிறது இன்னைக்கு நல்லது. உங்களை பத்தின வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. அடுத்து ஒன்று சொல்லிட்டா அது வந்து நம்ம அந்த மாதிரி ஆயிட போறதில்ல, சரிங்களா? நெருப்புன்னு சொன்னா நாக்கு சுட போறதில்ல, அது போலதான், புரியுதுங்களா? நீங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. இதை அடுத்து பூரம் நட்சத்திரம். மனசுல அப்பப்போ சின்ன சின்ன சலனங்கள் வந்து நீங்க இதோட உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்துக்கான வாய்ப்பு உண்டு. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. தடைப்பட்ட வேலை இன்னைக்கு நடக்கும். ஒரே வார்த்தையில சொன்னாக்க சுறுசுறுப்பா செயல்படுவீங்க, நினைச்சது சாதிப்பீங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஒரு மாற்றமான நாளுங்க. நேத்தி கிடந்த நெருக்கடி மதியத்துக்கு மேல நீங்கிடும். மனக்குழப்பம் விலகும். கூட வேலை பார்க்கறனால அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதோட முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க.
ஸோ ஒட்டு மொத்தமாக நாள் பெருசாக வந்து பாதிப்பு இருக்கலாம் சொல்ல முடியாது. ஓகேங்களா? சந்தோஷமான நாள் தான். எல்லா விதங்களையுமே அனுகூலம் உண்டு. மதிப்பெண் அடிப்படையில் சொன்னாக்கா 100க்கு 90% சாதகம் தான். அந்த 10%ஐயும் அழகாக சமாளிச்சிட முடியும். ஓகேங்களா? பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, யாராலையும் பாதிப்பு இருக்காது, பண விஷயத்துலையுமே பாதிப்பு இல்லை. ஸோ இந்த நாள் முழுக்கவே சிவன் வழிபாடு சிறப்பை சேர்க்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். முடிஞ்சா குடும்பத்தோட இல்லை நீங்களாவது அட்லீஸ்ட் கிரிவலம் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. திருவண்ணாமலைக்கு தான் போகணும்னு கூட அவசியம் கிடையாது. போக முடியாதவங்களுக்கு சொல்றேன், பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு அங்க நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க, கிரிவலம் போங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதை அடுத்து இந்த நாள்ல அம்பிகை வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, பெண் தெய்வங்கள் யாரா வேணா இருக்கட்டுங்க, அந்த தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு அம்மா வீட்டுல வந்துட்டு இருந்தா மட்டும்தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும் இல்லையா? அது போலதான் அம்பிகை வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு வந்து சகல விதங்களையும் சௌபாகியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சந்தோஷத்தை நிறைவாக தரட்டுங்க. வாழ்த்துக்கள்.